ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் இருபது இருபத்தைந்து இருபது இருபத்தாறு. மேஷம் ஏரிஸ். பணம் வருமானம் சீராகும். தடைப்பட்ட பணவீச்சு மீண்டும் தொடங்கும். புதிய முதலீடுகள் நன்மை தரும். திருமணம் திருமண முயற்சிகள் வெற்றிகரமாகும். தாமதங்கள் நீங்கும். தொழில் உயர்வு, பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். ரிஷபம் டாருஸ். பணம் பெரிய நிதி திட்டம் யோசிக்க வேண்டிய நேரம். சொத்து சேர்க்கும் முயற்சிகள் தாமதம். திருமணம் விருப்ப திருமணங்களுக்கு இடையூறு வரும். குடும்பத்தின் ஒத்துழைப்பால் மட்டுமே வெற்றி. தொழில் புதிய தொழில் தொடங்கும் எண்ணங்கள் வெற்றி கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீரும். மிதுனம் ஜெமினி. பணம் எதிர்பாராத பண வரவுகள். கடன்கள் அடைக்க வாய்ப்பு. திருமணம் துணையுடன் அன்பு நிலைக்கும், நலம் காணும். சிலருக்கு குழந்தை பேறு சாத்தியம். தொழில் வேலைக்கான முயற்சி பலிக்கலாம். கவனமாக முடிவெடுக்க வேண்டும். கடகம் கேன்சர். பணம் முதலீடுகளுக்கு இது நல்ல காலம். வருமானம் மெதுவாக உயர்வு காணும். திருமணம் திருமண வாழ்க்கையில் புது புரிதல். சுமூகத்தன்மை அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்தில் உன்னத நிலை கிடைக்கும். நிரந்தரமாக ஒரு வேலை அமைந்துவிடும். சிம்மம் லியோ. பணம் பண வரவுகள் அதிகரிக்கும். சொத்து பெருக்கம் நிகழும். திருமணம் சில மன வருத்தங்கள் இருந்தாலும் சகிப்புத்தன்மை மூலம் நிம்மதி. தொழில் உயரதிகாரிகளுடன் நல்ல சம்பந்தம். முன்னேற்றம் உறுதி. கன்னி வர்கோ. பணம் பயண செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் பின் வரும் லாபம் பெரியது. திருமணம் தாமதங்கள் நீங்கும். நெகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள். தொழில் வேலை வாய்ப்பு வெளிநாட்டிலோ நிரந்தர நிறுவனத்திலோ அமையும். துலாம் லிப்ரா. பணம் மூலதன சேமிப்புகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் அல்லது பங்குகள் லாபம் தரும். திருமணம் கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல் ஏற்படும். தொழில் தொழிலில் நிரந்தரம், புதிய பொறுப்புகள். முதலாளி மதிப்பு கூடும். விருச்சிகம் ஸ்கோர்பியோ. பணம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டம். செலவுகள் கட்டுப்படுத்துங்கள். திருமணம் வாக்குவாதம் தவிர்ப்பது நல்லது. இணக்கப்போக்கு தேவை. தொழில் திடீர் மாற்றங்கள், இடமாற்றங்கள். சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள்.
தனுசு சகிட்டரியஸ். பணம், பணவசதி, பழைய கடன் தீர்வு, வீட்டுக்கடன் கிடைக்க வாய்ப்பு. திருமணம், சுபநிகழ்வுகள் நடக்கும். திருமணம் தேடுபவர்கள் யோகம் பெறுவர். தொழில், தொழிலில் கௌரவமான நிலை. சுயதொழில் ஆரம்பிக்கும் சூழ்நிலை உருவாகும். மகரம் கேப்ரிகார்ன். பணம், அதிக வருமானம், நிதிசார் சிந்தனை வளர்ச்சி. திருமணம், திருமணத்தில் நிம்மதி, குடும்ப இணக்கம் வளரும். தொழில், உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சலுகைகள், முக்கிய வாய்ப்பு வரும். கும்பம் அக்வேரியஸ். பணம், வீடு வாங்கும் யோகம், சொத்து கூட்டும் நேரம். திருமணம், திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். குழந்தை பேறு பெறக்கூடும். தொழில், மேனேஜ்மெண்ட் வேலையில் பதவி உயர்வு. சிலர் தொழில் மாற்றம் செய்து உயரும். மீனம் பிசிஸ். பணம், எதிர்பாராத வருமானம், நிதி மேலாண்மை சிறந்தது. திருமணம், திருமணத்திற்கான நேரம் பாக்கியம் தரும். தொழில், புதிய வேலை வாய்ப்பு, நீண்டகால கனவு நிறைவேறும். சிறந்த பரிகாரம்: குருவை வணங்குவது மிக முக்கியம். வியாழக்கிழமையன்று மஞ்சள் வஸ்திரம், பசும்பயறு தானம். குரு பகவானுக்கு கேதார கௌரி விரதம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடுதல்.